எங்க போயிட்டியா?
ஏன்த்த?
விட்டதே போறேன்னு வாங்கி கொடுத்தா மட்டும் வாங்கி தூக்கிட்டு போற. அது ஏத்த என்ன வேணும் எது வேணும்னு கேட்க மாட்டேன்டா.
ஏன்த்த?
சோளம் மட்டும் வாங்கி கொடுத்தா எடுத்துட்டு போற. இந்த சக்கரவள்ளி கிழங்க சின்ன குக்கர்ல போட்டு அவி.
சின்ன குக்கர்லாம் இல்ல, என்கிட்ட ஒரே குக்கர் தான் இருக்கு.
ஒரே குக்கர் தான் இருக்கா?
ஆ.
ஏதோ இருக்கிறதுல போட்டு அவி. வேணுமாடி?
வேணாத்த வேணாத்த.
அப்படியே பார்த்துக்கிட்டே நிக்கிற.
சாப்பிட்டீங்களா?
ம்.
இது என்ன பண்ற?
ஏமாமா?
இல்ல ஒரு 500 ரூபா கடன் இருந்தா கூட.
ஏன் 500 ரூபா?
வேணும், கொஞ்சம் வேலை இருக்கு.
சரி, 500 ரூபா நான் 5000 ரூபாவே தரேன்.
ஆ, என்ன சொல்லணும்?
நீ ஒன்னே ஒன்று சொன்னா போதும். நான் அழகா இருக்கேன்னு சொல்லு. எங்க போற?
ஃப்ரெண்டு வட்டிக்கு பணம் தரேன்னா நான் அவன்கிட்டயே வாங்கிக்கிறேன்.
இங்க வாயா, இந்த மருந்தை போட்டு விடு.
ஏத்த? அத்தை, உங்களுக்கு கண்ணு ஆபரேஷன் பண்ணிருக்கு.
ம். ஆ.
அனாவசியமா வெளியில எல்லாம் போக கூடாது.
ஆ.
நான் அங்க போய் நிக்கிறது, இங்க போய் நிக்கிறது, வெயில்ல நிக்கிறதெல்லாம் இருக்க கூடாது.
ஆ. ஆ.
அது மாதிரி சாப்பாடும் குறைச்சு சாப்பிடணும்.
ஆ.
மென்னுலாம் சாப்பிடக்கூடாது அத்தை.
ஆ.
அப்பனா கண்ணுக்கு வந்து ஜோலி கொடுத்துரும்.
ம்.
சரியா?
அப்ப சோறு திங்க கூடாதுங்கிறியா?
கொஞ்சமா சாப்பிடணும் அத்தை.
நல்லதுடி.
அத்தை, அங்க பாக்காதீங்க அத்தை. அத்தை, அங்கேயும் பாக்காதீங்க அத்தை. அத்தை, ஏன் அத்தை இப்படி பாக்குறீங்க?
என்னடி, யானை இழைச்சா எறும்புக்கு கொண்டாட்டமாயிடுமா? அந்த மாதிரி என்ன வந்து ஆபரேஷன் பண்ணன்னு அதை செய்யாதீங்க, இதை இங்க பார்க்காதன்னு என்ன பாடாப்படுத்துற? மாமியார் இல்லாத கொடுமையை நீ செய்யறியா?
நல்லதுக்கே காலம் இல்ல, போங்க.
ஓ, இது போ.
சரி, என்ன பண்ணிட்டு இருக்க?
புளி கரைச்சிட்டு இருக்கோம் மாமா.
நீ அடுத்த வயித்துல தானடி புளிய கரப்ப, இப்ப என்ன குண்டான்ல கரைச்சிட்டு இருக்க?
அத்தை,
ஆமா.
கடைக்கு போனத்த ஒரு 300 ரூபா சில்லறை இருந்தா கொடுங்களேன் அத்தை.
ம். 300 ரூபா இல்லடி, எல்லாம் 500 500 ரூபா இருக்குடி.
ம்,
ஆ, வேற சில்லறையா ஏதாவது வச்சிருக்கியா?
இந்தாங்க 200 ரூபா.
உனக்கு 300 ரூபா தானே வேணும்?
ஆமா.
இந்தா 300 ரூபா. எப்ப கொடுப்ப? என்ன ஒன்றும் புரியாத மாதிரி போறாளா, புரிஞ்சு போறாளா? அவ அது தெரியாம வாங்கிட்டு போகுது பாரு.
அத்தை எங்கேயோ பாத்துக்கிட்டே உட்காந்துருக்கு. என்னத்த பாக்குதுன்னு தெரியல. அத்தை, அத்தை, ஏன் அத்தை சோகமா இருக்கீங்க?
அத்தை என்னத்தாச்சு? பேயெல்லாம் இல்ல தேங்க, நான் தான் உட்காந்துருக்கேன்.
நீ தானா? என்ன காலையில வல்லு வல்லுன்னு உளுந்து புடுங்கிட்டு போனா இப்ப என்ன இது பேசுற?
நான் என்னத்த நாயா வல்லு வல்லுன்னு புடுங்கறதுக்கு?
அப்புறம் தானே காலைல கொலைச்சிட்டு போன.
என்னத்த இப்படி சொல்றீங்க?
ஆ ஆ ஆ
சரி கவலைப்படாதீங்க அத்தை. சாயந்தரம் நான் போய் சந்தைக்கு போய் சாத்துக்குடி வாங்கிட்டு வந்து சாறு புழிஞ்சி உங்கள்ட்ட தரேன், சமாதானம் ஆயிடுவோம்.
சரி போயிட்டு வா. சாத்துக்குடி சாறு கொடுக்குற, எரு எரு அவன் வரட்டு, உன்னை தூத்துக்குடிக்கு அனுப்பி விடுறேன்.
ஐயோ முடிஞ்சுட்டானான்னு தெரியலையே.
சரி, எங்கடி குண்டான எடுத்துட்டு போற?
பக்கத்து வீட்டுல சோறு போடுறாங்க அத்தை, வாங்க போறேன்.
இங்கதான் சோறாக்கி வச்சிருக்கோம்ல, இதை தூக்கிட்டு பிச்சைக்காரி மாரி சோறு வாங்க போற?
அத்தை பிரியாணி போடுறாங்க அத்தை.
பிரியாணியா? அப்பனா இரு, கொண்டாடி.
என்ன போனாங்க ஆளே காணோம்.
ஏய் இந்தாடி, இதெல்லாம் வாங்கிட்டு வாடி.
என்ன இம்மா பெரிய குண்டான்?
ஏய் இதுல வாங்கிட்டு வந்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டுடலாம், நைட்டு சமைக்கிற வேலை மிச்சம். ஓ அதுக்கு இட்லில வந்து தூக்கிட்டு போற. ஓ போய்
ஐயோ அதுக்கு நம்மளே தேவலாம் போல இருக்கு.
ஏய் புளி வருதுடி, ஏய் புளி வருது,
என்னத்த சொல்றீங்க? புளியா வருது?
ஏய் புளி வருதுன்னு போய் யானத்தை எடுத்துட சொல்லுவோன்னு பார்த்தா போய் கதவை சாத்திக்கிட்டால என்னடா? ஐயா இந்தாடியே.
ஏன் புளி வருது நீங்க போயிட்டா?
ஏ புளின்னா ஒண்ணு பாயறதுக்கு புளி வரல, புளிக்கார வராருன்னு யானை எடுத்துட்டு வான்னு புளி புளின்னா நீ உடனே உள்ள போய் கதவை சாத்திட்டு தர.
ஓ புளி வரலையா?
புலி உன்னை வந்து இப்படி பாயுது. ஓ புலிக்காரு வராரு, ஏ புலிடி புலிடி போய் யானத்தை எடுத்துட சொல்லுவான்னு வந்து பார்த்தா கதவை சாத்திட்டு உள்ள போயிட்டியா? ஏண்டி பைத்தியம்.
ஏ வாங்க, எப்போ வந்தீங்கடி?
இப்பதான் மாமி வந்தோம்.
ஏன் மொட்டை அடிச்சிருந்தீங்க, முடியல இவ்வளவு நீட்டு வளர்ந்துட்டு.
மாமி அப்பா சொன்னாங்க அடுத்த வருஷம் எனக்கு இவ்வளவு முடி வளர்ந்துருவா மாமி.
அவ்வளவு வளராதுடி, கூடயே வளரணும்.
கூடைக்கெல்லாம் எப்படி மாமி முடி வளரும்?
உங்கள்கிட்ட போய் சொன்ன பாரு.
ஏய் என்னடி மிளகாலாம் காய்ச்சிருக்கு?
அத்தை பிக்காதீங்க அத்தை, அழுவுவீங்க நீங்க.
ஏண்டி? ஏன்
கண்ணேறியாதா?
ஏ பிச்சு விட்டு கண்ணுல கை வைக்கணுங்கிறியா?
குட்டி குட்டியா வருது.
சரி, குட்டி குட்டியா இப்பதான் வருது, அழகா இருக்க. சரி என்ன குழம்பு வைக்க போற?
குழம்பா? வேப்பலைய பிச்சு போட்டு வைக்கவா?
வேப்பிலை பிச்சு போட்டு வச்சு நீ தின்னுடுவியா? நீ தின்னுட்டு சொல்லு, நான் திங்கிறேன். அடியே காசுக்குரிய காடை வாங்கிட்டு வரேன்.
கொல்லையிலே எவ்வளவு பெரிய காடு இருக்கு, காடை வாங்க போறீங்களா?
கொல்லையில உள்ள காட்டை பிச்சு குழம்பு வைப்பியா? அடியாடி பைத்தியக்காரி பொடி, ஒன்னுட்ட போய் பேசின பாரு. நம்ம அந்த கீரை உருவ கூட முடியல.
என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ கீரை உருவுறேன்.
சரி இனிமேனாச்சும் வாழ்க்கையில முன்னேறணும் அத்தை.
நீனா? ஆ அடுத்த கடத்துக்கு போகணுமா?
அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
இப்பயாவது உனக்கு புத்தி வந்திருக்கு போ.
சரி போங்க, இருங்க வரேன்.
ஏன் எங்க போற? முன்னேற போறியா?
முன்னேறன்னுட்டு மேலே முன்னாடி மாடியில் ஏறி விடாத. வாழ்க்கையில் முன்னேறணும், உழைச்சி கஷ்டப்படணும், அதுதான் முன்னேறது. என்னடி இது?
அவளு பொட்டுக்கல சார்.
என்னமோ முன்னேறினா அடுத்த கட்டத்துக்கு போறேன்னா இப்ப பொட்டுக்கலையும் அவளையும் கொண்டாந்து திங்கிறேன், இதுதான் முன்னேற்றமா?
திங்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல.
ஓ, இதை தின்னா முன்னேறல இல்லாமா? நல்லா உன் மூளை நல்ல மூளைடி. இப்படி எல்லாம் இருந்தீங்கன்னாக்கா லைஃப்ல முன்னேறல.
சரி, இவங்கள்ட்ட போய் உட்காந்து சாப்பிட்டோம்.